Hello viewers, welcome to Time Review. இன்றைக்கி நம்ம வீடியோவில் zook அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பை தான் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை ஃபுல்லாக யூஸ் பண்ணி அதில் என்னென்ன ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதில் உண்மையிலேயே நாம் மணி ஏர்ன் பண்ண முடியுமா, அதனுடைய வித்ட்ரா ப்ரூஃப், ரெகுலராக இந்த ஆப்பில் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷனையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா கூகுள் சைன் பண்ணணும். அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து சைன்இன் பண்ணதும் இது பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போட ஹோம் பேஜ். இதில் நிறைய ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இதில் என்னென்ன ஏர்னிங் ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத ஒன்ஸ் நம்ம பார்த்துடலாம். அதுபடியில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பப் ஸ்கேல், ரெண்டாவது ப்ளே டைம் கேம்ஸ். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடியது. அடுத்து மூணாவது சர்வே வால், இது வந்து சர்வே ஃபில் பண்ணி ஏர்ன் பண்ணுவோம். அண்ட் நாலாவது ஆஃபர்ஸ், இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடியதான். அஞ்சாவது டெய்லி டாஸ்க், அதாவது இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணுறது, வாட்ச் வீடியோஸ், கேம்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது ரெஃபர் அண்ட் ஏர்ன், அதுக்கடுத்து லீடர் போர்ட், லாஸ்ட்டாக ஸ்க்ராட்ச் கார்டு. ஸ்க்ராட்ச் பண்ணி இதில் கொஞ்சம் ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மொத்தமாக ஒரு எட்டு ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இதில் நான் ஏர்ன் பண்ண காயின்ஸுடைய வித்ரா ப்ராசஸ் பார்த்துடலாம். இந்த ஆப்பில் நான் டோட்டலாக ஒரு thousand four hundred plus coins earn பண்ணேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த pub scale, play time games, அப்புறம் இதுக்கு daily task, spin and win, இந்த மாதிரி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண காயின்ஸ் தான் இது எல்லாமே. இப்போ இது எல்லாத்தையும் விட்ரா பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ரிடீம் now அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் மூணு விதமாக நம்ம விட்ரா பண்ண முடியும். யூபிஐயில் விட்ரா பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கூகுள் ப்ளே அல்லது அமேசான் கிஃப்ட் கார்டு, இந்த மூணு எது வேணால் விட்ரா பண்ணலாம். நாம் இப்போ யூபிஐ அப்படின்னு கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் மினிமம் டென் ருபீஸ் விட்ரா பண்ணலாம். நம்மகிட்ட அதுக்கான காயின்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே நம்மளோட யூபிஐ என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா some exception occurred, please try again later அப்படின்னு சொல்லி வருது. அகைன் கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணோம் அப்படின்னா ரெண்டு ஆஃபர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுங்க, அப்போ தான் விட்ரா பண்ண முடியும்னு வருது. அதை கம்ப்ளீட் பண்ணாலும் அகைன் விட்ரா பண்ணும்போது மறுபடியும் டூ டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வருது. அதான் நம்ம பண்ணுற டாஸ்க் இது அப்டேட்டே ஆக மாட்டேங்குது. இதே மாதிரி தான் மற்ற ரெண்டு பேமெண்ட் மெத்தட்லேயும் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணவே முடியல,
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஏன்னா இது ஃபேக்.
என்னடி சொல்ற?
ஃபேக்கா? ஃபேக்குன்னு தெரிஞ்சு என்ன பண்ணிட்டு இருந்த? மயிர புடிங்கிட்டு இருந்த.
அது என்னோட மிஸ்டேக்.
எஸ், அது மட்டும் இல்லாமல் ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப்போட ரேட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவாக ஃபுல்லாக ஃபேக் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஆப்பில் வித்ட்ரா பண்ணும்போது இதில் ரெண்டு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணாலும் நமக்கு ஏர்னிங் வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. டாஸ்கில் பார்த்தீங்கன்னா நிறையா டாஸ்கில் ஏர்னிங்கும் வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்கிற மாதிரி தான் நான் யூஸ் பண்ணும் போதும் இதில் நிறைய டாஸ்கில் ஏர்னிங் வரவே இல்லை. இந்த மாதிரி இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணும்போதும் அண்டு ப்ளே ஸ்டோரில் ரேட்டிங்ஸை ரேட் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா இது ஃபேக் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் இது ஏர்லி ஆக்சஸ் ஆப்பும் கிடையாது, ஒரிஜினலாக லான்ச் பண்ண ஆப்பு தான். ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த ஆப்பை லான்ச் பண்ண ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
எனிவே இப்போ நம்ம யூஸ் பண்ணி பார்த்ததில் இந்த ஆப் ஃபேக் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் யாரும் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.